மல்லை சத்யா போன்றவர்கள் எல்லாவற்றுக்கும் சேர்ந்தே சேர்ந்து வருகிறார்கள். அது என்றைக்கு உயிரிழந்தது என்றால், இந்த சனியனை இருபத்தைந்து வருடத்திற்கு முன்னாலே செய்திருக்கலாமே. துரைமுருகன் அதைத்தானே செய்தார், நேரு அதைத்தானே செய்தார், பொன்முடி அதைத்தானே செய்தார். ராமதாஸிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
கமிஷனர் காசு வாங்கிக் கொள்வார், அவர் சட்ட மீறல்களை அனுமதிப்பார். நீங்கள் காசு வாங்கிக் கொள்வீர்கள், சட்ட மீறல்களை அனுமதிப்பார். நீங்கள் அதிகார வர்க்கம் எல்லாரும் போலீஸ் எல்லாரும் கெட்டு நாசமாகிவிட்ட ஒரு நாட்டில் எந்த மனிதன் நீதியை பெற முடியும்? எந்த மனிதன் நிம்மதியாக வாழ முடியும்? இந்த ஐந்து பேரும் என்றைக்கு தூக்கிலே தொங்குகிறார்களோ அன்றைக்குத்தான் நான் நல்ல கஞ்சி குடித்தவளாவேன் என்று சொல்லி அவள் நிற்க வேண்டும். இந்த இதை மறுக்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் ஆடி போய்விடும். இந்த மக்களெல்லாம் கொதித்தழுவார்கள், மழுங்கடித்து விடுகிறார்களே. இந்த அரசியல் தலைவர்கள் போய் ரெண்டு லட்சம் கொடுப்பார் விஜய், அவர் உடனே ரெண்டு சென்ட் நிலம் கொடுப்பார், உடனே அவ்வளோதான், எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டு.
இல்ல, சிபிஐக்கு இப்ப வழக்கு கொடுத்திருக்கிறாங்க.
எப்படி சிபிஐ என்ன கிழிக்கிறான் என்பதை அப்புறம் பார்ப்போம். இது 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 இதை மட்டும் கொடுத்து விடுவார்கள், மற்றவற்றெல்லாம் கொடுக்க மாட்டார்கள். எல்லாவற்றையும் எல்லா திருட்டுத்தனமும் செய்வது நீயும் போலீஸும் சேர்ந்து கொண்டு. சட்டம் திருட்டுக்கு ரெண்டு ஆண்டு தண்டனை என்று சொல்கிறது. இந்த ஐந்து போலீஸ்காரனும் அந்த பெரிய போலீஸ் அதிகாரிகளும் மரணம் தான் அதற்கு தண்டனை என்று சொல்கிறார்கள். நீ யார் இந்த சட்டத்தை மீறி தண்டனையை விதிப்பதற்கு?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் Pala Karuppiah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம். மதிமுகவில் இருக்கக்கூடிய vaiko க்கு அடுத்து பிரபலமாக அறியப்பட்ட ஒருவர் மல்லை சத்யா. அவரை பற்றி இன்றைக்கு ஒரு தியோ ஒரு துரோகியாக செயல்பட்டிருக்கிறார். கட்சிக்குள்ள பல துரோகிகளை பார்த்திருக்கோம். இப்போது புதிதாக இவர் வந்திருக்கிறார் சொல்லி வந்திருக்கிறாரு. விரைவில் அவர் வெளியேற்றப்படலான்னு வருது. மதிமுக பற்றி அவர் ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். எந்த குடும்ப அரசியலுக்கு எதிராக vaiko வந்தாரோ இன்னைக்கு அதே வாரிசுக்காக இன்னைக்கு என்னை வந்து துரோகி பட்டம் கட்டுறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
ஆனால் இது ரெண்டு விதமாக பார்த்துருக்கணும். மல்லை சத்யா போன்றவர்கள் எல்லாவற்றுக்கும் சேர்ந்தே சேர்ந்து வருகிறார்கள். எந்த நோக்கத்திற்காக மதிமுக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு முரணாக அது செல்லுகின்ற போதே அது செத்துவிட்டது. இனிமேல் புதிதாக சாவதற்கு அதில் ஒன்றும் இல்லை. அது என்றைக்கு உயிரிழந்தது என்றால், நடைப்பிணமாக இருப்பது என்பது வேறு, ஆனால் நடமாடும் பிணமாக இருப்பது என்பது ஏறத்தாழ செத்துவிட்ட நிலைதான். எந்த திமுக, எந்த வாரிசு அரசியல், எந்த திமுகவினுடைய கொடுமைகள், ஊழல் இவற்றையெல்லாம் எதிர்த்து ஒரு புதிய கட்சி காண வேண்டிய தேவை vaiko வுக்கு ஏற்பட்டதோ அந்த தேவையை அவர் என்றைக்கு இழந்தாரோ. இப்பொழுது சொல்லுகிறார், கருணாநிதியினுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன், ஸ்டாலினை காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன், ஆகவே நான் அந்த காரியத்தை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. திமுகவுக்கு எதிராக நான் பேச மாட்டேன் என்று சொல்லுகிறார். இருபத்தைந்து ஆண்டுகளாக இதற்கு கட்சி நடத்தியிருக்க வேண்டாமே. நீங்கள் தொடர்ந்து திமுகவிலேயே இருந்திருந்தால் டிஆர் பாலு அடைந்திருக்க மாட்டார் எவ்வளவு பெரிய இடங்களை.
ம்.
நீங்கள் தானே அடைந்திருப்பீர்கள். கப்பல் மந்திரியாக மற்ற மந்திரியாக நீங்கள் தானே இருந்திருப்பீர்கள்.
ம்.
உங்களை கருணாநிதி வெளியேற்ற வேண்டும் என்று விரும்பியதற்கு காரணமே ஸ்டாலினுக்கு தடையாக இருப்பீர்கள் என்பதுதானே.
ம்.
இப்பொழுது அந்த ஸ்டாலினை தூக்கி தலையில் வைத்து கொண்டு ஆடுகின்ற போது இந்த சனியனை இருபத்தைந்து வருடத்திற்கு முன்னாலே செய்திருக்கலாமே.
ம்.
துரைமுருகன் அதைத்தானே செய்தார், நேரு அதைத்தானே செய்தார், பொன்முடி அதைத்தானே செய்தார்.
இல்லை, durai vaiko முன்னிறுத்தப்பட்டது தான் மலேசியா போன்றவர்கள் பின்னாடி ஒரு பின்னாடி ஒரு அதிருப்திக்கு காரணமாக இருக்குமா?
ஆமாம், இருக்கும். துரை துரை வைகோவுக்கு என்ன தெரியும்? அது துரை வைகோவை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். கடைசியிலே எல்லா கட்சிகளும் இந்த தப்பை செய்கின்றன. எல்லா கட்சிகளும் ராமதாஸிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதுபோல் நாம் செய்தால் மகனும் ஒரு நாள் மாறாக ஒரு நிலையை ஏற்ப ஏற்கக்கூடும் என்கின்ற நிலை வந்தால் ஒருவேளை இவர்கள் அஞ்சுவார்களோ என்னவோ.
ம். ம்.
மகன்தான் பாதுகாப்பு என்று தானே எல்லாரும் மகனை வைக்கிறார்கள். மகன் பாதுகாப்பாற்றவனாகவும் இருக்கிறானே. இங்கே தீரன் இருந்தார், மணி இருந்தார், எல்லாரும் இருந்தார், ஒருத்தரும் கிளர்ச்சி செய்யவில்லையே. மகன் தானே செய்திருக்கார்.
இல்லை, இப்போ திராவிட இயக்கங்கள் பேச, திராவிட இயக்க அரசியல் பேசக்கூடிய இப்போ உங்களிடம் தான் இந்த கேள்வி கேட்கறது பொருத்தமாக இருக்கும். திராவிடன் பேசுகிறாங்க, மாற்றம் வேணும் பேசுகிறாங்க, பெரியாரை பேசுகிறாங்க, கொள்கைகளை பேசுகிறாங்க. இந்த கட்சிகள்லாம் எந்த சனாதனத்தை எதிர்க்கிறாங்களோ, குடும்ப வழிபட்டு மாற்றம்னா அந்த குடும்ப வாரிசே வரணுங்கிற ஒரு கொள்கையை இந்த திராவிட இயக்கங்கள்கிட்ட இருக்குது.
ஆமாம், பெரியாரே மணியம்மையை மணந்து கொண்டு என்னுடைய வாரிசு மணியம்மை என்று சொல்லிவிட்டாரே, என்னுடைய பணத்தையும் சொத்தையும் அவர்தான் பாதுகாக்க முடியும் என்று சொல்லிவிட்டாரே.
எதனால? ம். ம்.
காங்கிரசினுடைய சொத்துக்கள் வழி வழியாக காங்கிரஸ்காரர்களால் ஆளப்படுகின்றன.
ம்.
ஆனால் ம பெரிய பெரியாருடைய சொத்துக்கள் பெரியாருடைய மனைவியால், பிறகு அப்புறம் வீரமணி போன்ற பொது மனிதர்களால்.
ஃபர்ஸ்ட் ஈவிக்க சம்பத்தை தான் ட்ரை பண்ணார், அதுக்கப்புறம் அது ஒரு ரத்த வாரிசு தானே.
ஆமாம், இல்லை, சம்பத்து இவருக்கு எதிராக இருந்தார்.
ஆரம்பத்தில் நோக்குனது அது உண்மைங்களா? அது
அதனால் இல்லை, எதிராக அண்ணாவோடு வந்து விட்டார். இவர் மணந்து கொண்டது ஒரு காரணம்.
ம்.
அதாவது நான் தானே உண்மையான வரிசை, நான் பார்த்து கொள்ள மாட்டேனா அந்த சொத்தையெல்லாம், இதற்காக ஒரு பெண்ணை மணக்க வேண்டுமா என்கின்ற கேள்வி எழுந்தது.
ம்.
ஒரு பெண்ணை மணந்ததை இவர் விரும்பவில்லை.
ம்.
அது மூத்த மகன் ஒருவன், மூத்த தாரத்து மகன் ஒருவன் வயதான காலத்தில் இளைய மனைவியை தேடுகின்ற தகப்பனை எதிர்ப்பார் எதிர்ப்பது போல சம்பத் எதிர்த்தார்.
ம்.
ஆக எல்லாம் போய்விட்டது. ஆனால் எதற்காக சொல்கிறேன் என்றால், எந்த வாரிசு அரசியலை நீங்கள் எதிர்த்து வந்தீர்களோ அதே வாரிசு அரசியலை உண்டாக்குகிறீர்கள். எந்த திமுகவால் இந்த நாடு பாழாகிவிட்டது என்று நீங்கள் நினைத்தீர்களோ அந்த திமுகவையே முன்னிறுத்துவதும் அவரை பாதுகாப்பதும் அது க கலைஞருக்கு நான் கொடுத்த வாக்குறுதி என்று சொல்வது ரொம்ப அசிங்கமாகவும் கோரமாகவும் இருக்கிறது.
ம். இப்போ இந்த உடைப்பு, இப்போ இந்த இப்போ மதிமுகவுடைய சில பேரை வந்து திமுக பக்கம் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மதிமுகக்குள் சில பிளவுகளை ஏற்படுத்துவதற்கு பின்னணியில் திமுக இருக்குமா?
அது என்ன கட்சி, அவ்வளோதான், அது முடிந்து விட்டது. இன்னும் கொஞ்ச நாளில் அது விமர்சனத்தை ஏற்க வேண்டிய நிலை கூட அதற்கு இல்லாமல் போயிடும்.
நேற்று மதிமுகவினுடைய கூட்டம் நடந்திருக்கு, செயற்குழு கூட்டங்கள் நடந்திருக்குது.
சரி விடுங்க, அவ்வளோதான். அது அந்த அது
பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க,
தெரியவில்லை. எல்லா இடத்துலையும் இதெல்லாம் செய்கிறார்கள். பத்திரிகையாளர்களும் வரம்பு மீறி நடந்து கொள்வார்கள். அப்புறம் என்னமோ இந்த ஏதாவது அவன் இப்போ தான் கோவணத்தை அவன் உறிஞ்சி விட்டால் இந்த நேரம் தான் படம் எடுக்கணும் என்று இவர்களும் அலைவார்கள்.
காலிச்சாறுகளை புகைப்படம் எடுக்கிறாங்க.
அவர்களும் ஆ எப்படி நீ எடுக்கலாம் என்று அவர்களும் கேட்பார்கள். இதெல்லாம் எப்போதும் நடந்து கொண்டு தான் இருக்கான்.
ம்.
இதெல்லாம் ஒரு பெரிய செய்தி இல்லை. ஒரு கட்சியை, ஒரு இயக்கத்தை பெரிதாக வளர்த்து திமுகவை ரெண்டாக பிளந்து பெற அளவுக்கு ஊழியர்களை கொண்டு வந்தது vaiko தான்.
ம்.
எம்ஜிஆர் மக்கள் செல்வாக்கில் வெற்றி பெற்றார். பெரிய அளவுக்கு தொண்டர்களையோ எம்எல்ஏக்களையோ அவர் இழுக்கவில்லை. அவருடைய தொண்டர்கள் அவரோடு இருந்தார்கள். எம்எல்ஏக்கள் பல பேர் இழு ஆறு எம்எல்ஏ தான் அவரோடு இருந்தார்கள்.
ம்.
அப்படியே அவர் மக்கள் செல்வாக்கில் பதினாலு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்.
ம்.
மக்கள் செல்வாக்கில் கருணாநிதியை வனவாசம் போக வைத்தார். இவர் கட்சியை சமபாதியாக பிரிந்து பெருவாரி தொண்டர்களை ஐம்பது அறுபது சதவீதம் தொண்டர்களை கொண்டு போய்விட்டார். அந்த கூடாரமே காலியாகிவிட்டது. அந்த கூடாரத்தை போட்டு உடைத்து விட்டார்.
ம்.
கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டியதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி என்று போட்டு உடைத்து விட்டார் vaiko.
ம்.
அவ்வளோதான். இதில் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. பிறகு கொஞ்ச காலத்திற்கு பிறகு அது விமர்சனத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சியாக ஆகிவிடும்.
ம்.
அப்படியே இருக்கும். பிறகு ஸ்டாலினுக்கு பின்பாட்டு பாடிக்கொண்டு நாலு ரெண்டு இடங்களை பெற்றுக்கொண்டு அப்படியே.
ம். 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 இன்னொரு பக்கம் அறநிலைத்துறை சார்பாக ஒரு கல்லூரி கட்டுறதை பற்றி edappadipalanisamy அவர்கள் பேசுகிறாங்க. ஒரு அறநிலைத்துறை சொந்தமானதை வந்து செய்கிறதா
இல்லை, எனக்கு அது ஒன்றும் பெரிதாக தெரியவில்லை. இதெல்லாம் விடுங்கள். கல்லூரி
ஸ்டாலின் முதலமைச்சர் சொல்லும்போது ஒரு பாஜகவுடைய அசல் வாய்ஸாக edappadipalanisamy ஒலிக்கிறான்றாரு.
இதெல்லாம் உடனே பாஜகவினுடைய பாஜகவோடு சேர்ந்ததை விடவா அவருடைய இது நான் நான் பாஜகவோடு சேர்ந்திருக்கா இந்தியை எதிர்ப்பதை விட்டு விட்டாரா? திராவிடம் என்ற சொல்லை விட்டு விட்டாரா? அண்ணா பெரியார் தலைமையை விட்டு விட்டாரா? வக்ஃபு சட்டத்தில் தம்பித்துரை முஸ்லீம்களுக்கு ஆதரவாக வக்ஃபுவுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போட்டார். பாஜகவால் கேட்க முடிந்ததா?
மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை எடுக்காம ஒரு கோயில் சார்ந்த விஷயத்தை கையில் எடுக்கிறதுன்னு.
இல்லை. இது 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 எதை எடுத்தாலும் உடனே bjp யினுடைய Voice, bjp யினுடைய Voice என்றால் ஒழுங்கான கூட்டணி சேர்ந்தால் bjp யை ஆற்றிலே கரைத்து விட்டு வந்து விடுவார் எடப்பாடி. நான் சொல்லுகிறேன், ஒழுங்கான கூட்டணி அமையவில்லை, எவனோ சேர்ந்து தொலைக்கின்றவனை வைத்துக் கொள்வோம் என்று வைத்திருக்கிறாரே தவிர
ம்.
ம். இல்ல, அடிப்படை மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுக்காமல் சட்ட ஒழுங்கு இப்படி பல விஷயங்கள் இருக்கு.
ஒழுங்காக விஜய் மற்ற
கோயில் சார்ந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்கன்னா பாஜகவோட அஜெண்டாக்கு எடப்பாடி போயிட்டாரான்னு கேள்வி சந்தேகங்கள் வரதானே செய்யும்.
இல்லை சந்தேகங்கள், அதாவது இது மாதிரி மற்ற சமயங்கள் எப்படி நடந்து கொள்கிறார் என்று எதிர்பார்க்க bjp யினுடைய வாய்ஸாக அவர் நடந்து கொண்டால் வக்ஃபுவில் எதற்காக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக bjp க்கு எதிராக வாக்களிக்க வேண்டும்?
ம்.
அன்புமணி வாக்களிக்காமல் ஓடி வந்து விட்டார். அவர் தான் bjp யினுடைய குரலுக்கு மாற்று குரலாக இருக்க விரும்பாதவர்.
ம். ம்.
நாலு எம்எல்ஏக்கள் இங்கே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக வாக்களிக்கிறார்கள் வக்ஃபில், இவர் வாக்களிக்காமல் வந்து விட்டார். ஒரு ஒன்றோடு ஒட்டி பலவற்றை பார்க்க வேண்டும். சும்மா உடனே இது அந்த இவர் bjp யினுடைய குரல், அவர் அதனுடைய குரல், இதுன்னு பயன் இல்லை.
இல்ல பதினோரு ஆண்டு.
அவர் அது ஒரு தனி தனித்த கட்சி.
ம்.
அவர்களை அவர்களோடு ஒட்டி கொண்டு திரிகிற சின்ன குஞ்சங்கள் இந்த கூட்டணி கட்சிகளெல்லாம். அதனால் ஒரு குஞ்சம் உதிர்ந்து விட்டால் இப்போ என்ன கெட்டு போய்விட்டது? அதனால் அதற்காக இவர்கள் தன்னுடைய போக்குகளெல்லாம் மாற்றி மாற்றிக்கொண்டு bjp யாக ஆகிவிட்டார்கள், அதனுடைய குரலாக ஒலிக்கிறார்கள் என்பதெல்லாம் வேறு பேச தெரியாதவர்கள் லாஜிக் இல்லாமல் பேசுகிற பேச்சு.
ம்.
நான் சொல்கிறேன், அப்படியானால் வக்ஃபுவில் இவன் இந்த இது செய்ய வேண்டிய வேண்டியதே இல்லை.
ம்.
வக்ஃபுக்கு வக்ஃபுக்கு bjp க்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்கலாமே.
இல்ல திமுகவுக்கு கோயில்கள் பார்த்தா ஒரு கண் உறுத்துது அப்படின்னு சொல்றாருன்னா அப்புறம் அது என்ன?
ஐயோ அதை விடுங்க. இதை விட ரொம்ப பெரிய விஷயம், bjp க்கு நேரடியாக ஓட்டளிக்க வருகின்ற போது bjp க்கு எதிராக ஓட்டளிக்கிறது திமுக, அதிமுக.
ம்.
bjp யினுடைய குரலாக மாறிவிட்டதற்கு அது அடையாளம், எதிராக இருப்பது அது அடையாளமா இது அடையாளமா?
ம்.
சும்மா அன்றைக்கு அன்றைக்கு என்னத்தையா பேசுவார்கள். நாலாந்தர மனிதர்கள் பேசுவதை நீங்கள் ஒரு கேள்வியாக முன்வைத்து என்னையும் என்ன அதெல்லாம் இதை வைத்து அவன் பேசுகிற வேறு பேச்சு என்ன என்றால் bjp யினுடைய குரலாக ஒலிக்கிறார் என்பது தானே.
பேசுவது முன்னாள் முதலமைச்சர் ஒரு பொதுச் செயலாளர்ல பேசுறாரு. ம்.
bjp யினுடைய குரலாக ஒலிக்கின்றவர் வக்ஃபில் எதற்கு bjp க்கு எதிராக வாக்களிக்கிறார் என்கின்ற கேள்விக்கு என்ன பதில் உங்களுக்கு தெரியும்?
ம்.
சொல்லுங்கள்.
ம்.
அது ஒவ்வொன்றையும் வைத்துக்கொண்டு ஒவ்வொன்று பேசினால் அது வந்து சரியான முடிவாக இருக்க முடியாது. நான் சொல்கிறேன், வாய்ப்பு வந்தால் எடப்பாடி இந்த கழுதையை ஏற்றி விட்டு குதிரை ஒரு குதிரை கிடைத்தால் ஏறுவதற்கு தயாராகி கொள்வார்.
வாய்ப்பு இருக்கா அதுக்கு? அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
இன்னும் எட்டு மாதம் இருக்கிறது. பதிமூன்று வயசில் கல்யாணம் பேசக்கூடாது, பெண் சடங்கானவுடன் பேசக்கூடாது. இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசில் பேச வேண்டும்.
இல்ல ஒரு லாஜிக் ஒன்
நீங்கள் பதிமூன்று வயசில் பேசினால் இருபத்தி மூன்று வயசுக்குள் அந்த பெண்ணுக்கு நூற்றி ஐம்பது புருஷன் பேசுவீர்கள். நடக்கவில்லை என்பது வேறு, நூற்றி ஐம்பது புருஷன் வந்து போவேன். திருமணம் ஆனால் தான் புருஷன், இல்லை என்றால் இல்லை. ஆனாலும் கூட நூற்றம்பது பேர் வந்து போவான். ஏனென்றால் தினம் திருமணம் தான் பேசி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஒன்றை எடுத்தீர்கள், தள்ளுவீர்கள், நாளைக்கு ரெண்டாவது ஆள் வருவான், நாளைக்கு மறுநாள் மூன்றாவது ஆள் வருவான். இது ஒவ்வொருத்தனையும் இவளுக்கு கடைசி நாளில் வைத்து நாலு பேர் ரெண்டு பேரில் எவன் சிறந்தவன் என்று பார்த்து தாலியை கட்டி கொண்டு போவதை விட்டு விட்டு சும்மா சடங்கான அன்றைக்கே திருமணம் பேச ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் கூட்டணி பேசுவானா?
இல்ல அதிமுகவே
இந்த கூட்டணி மாறும். நீங்கள் சொல்லுகின்ற
இல்ல, தமிழக முதலமைச்சர் அதிமுகவே மீட்க முடியாத edappadipalanisamy அவர்கள் எப்படி தமிழ்நாட்டை மீட்பார் அப்படின்னு தான் முதலமைச்சர் கேட்கிறாரு.
யார் முதலமைச்சர் கிழித்தார்? என்ன என்ன இது?
அதிமுகவே மீட்க முடியாத edappadipalanisamy எப்படி தமிழ்நாட்டை காப்பாற்றுவார், தமிழ்நாட்டை மீட்பார்னு கேட்கிறாரு.
இல்லை, மீட்க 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 முடிகிறதா இல்லையா? இருபத்தி ஏழு பார்த்தவர் சொல்லுவோம். இவர் மீ இவர் மீளுவாரா என்பதை இருபத்தேழு சொல்லுவோம்.
ம்
ரொம்ப உன்னுடைய ஆட்சி எங்கு பார்த்தாலும் எட்டு வயதிலிருந்து எண்பது வயது பெண் வரையிலும் கற்பழிக்கப்படுகிறார். ரொம்ப கொடூரமாக கற்ப எட்டு வயசு பெண்ணை எப்படி கற்பழிப்பது, எண்பது வயசு கிழவி எப்படி கற்பழிக்கிறானே குடித்து விட்டு.
ம்
ரெண்டு பவுன் தோட்டை அத்து கொண்டு போவதற்கு ஒரு நாளாவது ஒரு பெண்ணாவது தன்னுடைய தோட்டை மூக்குத்தியை சங்கிலியை இழக்காத நாள் உண்டா?
ம்
ஏதாவது பாதுகாப்பு பெண்களுக்கு இருக்கிறதா? சங்கிலியை அத்து கொண்டு போனாலும் பரவாயில்லை, பெண்ணுடைய கற்புக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? எண்பது வயசு பெண்ணையும் கற்பழிக்கலாம் என்று கருதினால் குடியினுடைய ஆதிக்கத்தில் இந்த அசிங்கங்களை நான் செய்கிறான். பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, அவருடைய கற்புக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த நாட்டில் எந்த ஒன்றுக்கும் பாதுகாப்பு இல்லை, எல்லாமே சட்ட மீறல்கள். உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்கிறார், கமிஷனரை கொண்டு வந்து நிறுத்து, அவனுக்கு ஒரு லட்ச ரூபாய் அபராதம் போடும்.
ம்
சட்டங்கள் இப்படித்தான் கட்டடங்கள் கட்ட வேண்டும் என்று இருக்கிறது என்றால் சட்ட மீறலை பார்த்து கொண்டு சும்மா இருக்கிற கமிஷனர் ஒரு லட்ச ரூபாய் அபராதம் கட்டட்டும் என்று சொல்கிறார்.
ம்
அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை இது. அரசாங்கம் கூப்பிட்டு நீ ஏன் உன்னுடைய அதிகாரத்தை சரியாக செலுத்தவில்லை, உன்னை தூக்கி சாதாரண காட்டு சாதாரண காட்டில் அடி, உன்னை நல்ல ஆளை கொண்டு வந்து இங்கே போடு என்று பேச வேண்டிய வேலை அதிகார அதிகாரம் அரசாங்கத்திற்கு. அதிகாரம் கேட்க வேண்டும், என்னுடைய அதிகாரிகள் சரியாக வேலை செய்யவில்லை என்று கோர்ட்டு கூப்பிட்டு கேட்கிறது என்று சொன்னால் நீங்கள் யாருமே உங்களுடைய பணி எதுவுமே அரசாங்கத்தில் நடப்பதில்லை என்பதுதான் பொருள்.
ம்
கமிஷனர் காசு வாங்கிக் கொள்வார், அவர் சட்ட மீறல்களை அனுமதிப்பார். நீங்கள் காசு வாங்கிக் கொள்வீர்கள், சட்ட மீறல்களை அனுமதிப்பார். நீங்கள் அதிகார வர்க்கம் எல்லாரும் போலீஸ் எல்லாரும் கெட்டு நாசமாகிவிட்ட ஒரு நாட்டில் எந்த மனிதன் நீதியை பெற முடியும்? எந்த மனிதன் நிம்மதியாக வாழ முடியும்?
ம்
அப்புறம் என்ன இவர் பேசுகிறார், எடப்பாடி போய்விட்டார் என்று. உன்னுடைய உன்னுடைய தாங்க முடியாத பாரத்தின் மீது எடப்பாடி எழுவார்.
ம்
நீ நீ இன்னும் ஒரு எட்டு மாதத்திற்குள்ளாக நாரப்போகிற. ஒரு சிவகங்கையில் ஒரு மூதாட்டி அவருடைய மகன் திருட்டு குற்றம் சாட்டப்பட்டு ஐந்து போலீஸ்காரரும் சுற்றி நின்று அடி அடி அடித்து கொள்ள வேண்டிய கட்டம் என்ன? எனக்கு ரொம்ப வருத்தம். அந்த பெண்ணினுடைய தாயாரிடம் அவர் பேசுகிறார், நான் வருந்துகிறேன், இப்படி நடந்து விட்டது, சில ஏற்பாடுகள் உங்களுக்கு செய்திருக்கிறேன். மூணு சென்ட் இடம், இந்த இடம் இல்லாமல் அவள் ஏற்கனவே வாழவில்லை. இந்த பையனுக்கு ஆவின் ஆவினில் ஒரு டெம்பரரி வேலை, இது இல்லாமல் நேற்று நீங்கள் கஞ்சி குடிக்கவில்லை. உங்களுடைய உயிரணைய மகன், நீ பெற்று சுமந்த மகன், இருபத்தைந்து வருடம் வாழ்ந்துவிட்டு அடித்து கொல்லப்பட்டிருக்கிறான். இந்த அடித்து கொன்ற ஐந்து பேரும் அதற்கு துணையாக இருந்த போலீஸ் அதிகாரிகளும் தூக்கிலே தொங்குவதுதான் எனக்கு கிடைக்க வேண்டிய அது அதற்குரிய பலனே தவிர இந்த ரெண்டரை சென்ட் இடமும் இல்லை, இந்த அரசாங்க வேலையும் இல்லை.
அரசாங்க வேலைக்கான தகுதி நீங்கள் அடித்து கொள்வீர்கள், இதற்கெல்லாம் பரிசாக அரசாங்க பதவியை கொடுப்பீர்கள். பிறகு சொரணை இல்லாமல் நான் சொல்கிறேன், உன்னுடைய ஏழ்மை இன்றைக்கு உனக்கு புதுதா என்று கேட்கிறேன் நான். இந்த நாட்டில் ஏ எளியவர்கள் தான் மிகுதி.
ம். ம்.
ஏழ்மை அவருடைய பிள்ளைகளோடு அவர் அவளுக்கு ரொம்ப உயிர், தான் தன் கணவன் பிள்ளைகள் இவர்களுக்கிடையே அன்பாக வாழ்வது ஒன்றுதான் அவர்கள் கண்ட உச்சகட்ட பலன். இதை போய் இந்த ரெண்டு மூன்று சென்ட்டுக்கு அவ்வளோதான் அறிவு அவர்களுக்கு.
ம்.
அதை அதை சொல்லிக் கொடுப்பதற்கு இந்த நாடு இல்லை இல்லை இதை இதை இந்த இவர்களுக்கு இவர்களை நெறிப்படுத்துவதற்கு இந்த நாட்டில் அரசியல் தலைவர்கள் இல்லை.
ம். சிபிஐக்கு கொடுத்துருக்குறாங்களே இப்போ அந்த வழக்கு சிபிஐ
நீ ஏன் அவனிடம் போய் மூன்று சென்டை வாங்குகிறாய்? இந்த ஐந்து பேரும் என்றைக்கு தூக்கிலே தொங்குகிறார்களோ அன்றைக்குத்தான் நான் நல்ல கஞ்சி குடித்தவளாவேன் என்று சொல்லி அவள் நிற்க வேண்டும். இந்த இதை மறுக்க வேண்டும். இந்த இந்த வேலை வேண்டாம், எனக்கு இந்த மூன்று சென்ட் இடம் அந்த காட்டுக்குள் இருக்கின்ற இடம் வேண்டாம், இதெல்லாம் இல்லாமல் நான் நேற்று வரையில் வாழ்ந்திருக்கிறேன், அதே கஞ்சியை நாளையும் குடித்து கொண்டு நான் வாழ்வேன் என்று சொன்னால் அரசாங்கம் ஆடி போய்விடும்.
ம்.
இந்த மக்களெல்லாம் கொதித்தழுவார்கள், மழுங்கடித்து விடுகிறார்களே. இந்த அரசியல் தலைவர்கள் போய் ரெண்டு லட்சம் கொடுப்பார் விஜய், அவர் உடனே ரெண்டு சென்ட் நிலம் கொடுப்பார், உடனே அவ்வளோதான், எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டு விடும்.
ம்.
நம்முடைய உணர்ச்சிகள் மழுங்கடிக்கப்பட்டு நாம் வலுவட்டைகளாக ஆக்கப்பட்டு விட்டோம். வலுவட்டைகளாக.
ம்.
ஆ இதை எல்லாரும் செய்கிறார்கள், இதை எல்லாரும் செய்கிறார்கள்.
சிபிஐக்கு மாற்றம்.
உன்னை இவர் போய் ரெண்டு லட்சம் கொடுத்தோன்னு அடையும். அப்புறம் அவளுக்கு மகன் செத்தது பெருசாக தெரியாது, அந்த கட்சிக்காரன் என்ன வரலையேன்னு தோணும். சிந்தி மனித மனத்தினுடைய சிந்தனை தன்மையை சொல்லுகிறேன் நான்.
ம்.
இவர் போய் ரெண்டு லட்சம் கொடுப்பார், அவர் ஒரு ரெண்டு மூணு சென்ட் நிலம் கொடுப்பார், ஒரு வேலை கொடுப்பார், இதெல்லாம்
இது இது நிவாரணத்துக்கானதா இல்லையா?
இதெல்லாம் நிவாரணமாக இது வேண்டவே வேண்டாம்.
ஒரு மடைமாற்றுவது தானா?
எனக்கு நடந்திருப்பது பெரும் கொடுமை. இது எனக்கு நடந்திருக்கிற கொடுமை என்னுடைய மகனின் சாவு. நான் நேற்று வரையிலும் கஞ்சி தான் குடித்தேன், இன்னும் நாலு ஆண்டுகளுக்கு நான் கஞ்சி குடித்து கொண்டு வாழ்வேன், என்னை தூக்கில தொங்கவிடு என்று கேட்டால் நாடு தீப்பற்றி எரியும், எல்லா மக்களும் கிளர்ந்து எழுவார்கள். சொல்லுவதற்கு இந்த நாட்டில் ஒரு தலைவன் இருக்கிறானா இருக்கிறானா எப்படி சிபிஐ என்ன கிழிக்கிறான் என்பதை அப்புறம் பார்ப்போம்.
இல்ல, சிபிஐக்கு இப்ப வழக்கு கொடுத்துருக்குறாங்க.
இது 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 இதை மட்டும் கொடுத்து விடுவார்கள், மற்றவற்றெல்லாம் கொடுக்க மாட்டார்கள்.
ம்.
எல்லாவற்றையும் எல்லா திருட்டுத்தனமும் செய்வது நீயும் போலீஸும் சேர்ந்து கொண்டு ஏதாவது ஒன்றில் மட்டும் பெரிய கலவரம் வந்து விடுமோ என்று அவனுக்கு கொடுத்து விடுவார்.
இல்ல, லாக்அப் டெத்.
இருபத்தி இருபத்தி ஐந்து லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கின்றன. எத்தனை எத்தனை மரணங்களுக்கு நீ சிபிஐயை பொறுப்பாக்கி இருக்கிறாய்?
ம்.
சிபிஐ உன்னுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவன் இல்லை, அவ்வளோதானே தவிர பெரிய அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள், மாவட்ட அளவில் அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். ஐந்து போலீஸ்காரன் சுற்றி சுற்றி அடித்தவனை மட்டும்தான் நமக்கு தெரிகிறது.
ம்.
அந்த போலீஸ் அதிகாரிகள் யார்? அவன் சொல்லாவிட்டால் இவன் இவ்வளவு பெரிய அடி அடிக்க மாட்டான். இந்த மனதின் தடித்த தன்மை உள்ள அதிகாரிகளெல்லாம் சிறைக்கு போக வேண்டும்.
ம்.
ஒரு பத்து அதிகாரி சிறைக்கு போய் ஒரு ஐம்பது போலீஸ்காரன் சிறைக்கு போனால் பிறகு பயம் வரும்.
இல்ல, நான் முதலமைச்சர் ஆனாலும் இதை தடுக்க முடியாதுன்னு thirumavalan சொல்றாரு.
அரசியல் அரசியல்வாதிக்கு
நான் முதலமைச்சர் ஆனாலும் போலீஸுடைய அந்த உளவியல் குடூர உளவியல் அங்க கட்டமைக்கப்பட்டிருக்குது, நான் முதலமைச்சர் ஆனா இதை தடுக்க முடியாதுன்னு சொல்றாரு.
ராஜாஜி காலத்தில் இப்படி இருந்துச்சா போலீஸு? காமராஜ் காலத்தில் இப்படி இருந்துச்சா? thirumavalan கேளு, நீ கேளு, ராஜாஜி காலத்தில் இப்படி இருந்துச்சா?
ம். ம்.
காமராஜர் காலத்தில் இப்படி இருந்துச்சா? அறிந்து செய்ய நடக்க விடுவார்களா? யாரடா ஒரு மனிதனை சுற்றி நின்று கொண்டு அடிப்பதற்கு? அவனுடைய திருட்டை பற்றி விசாரித்து விட்டு அதற்குரிய வழக்கை பதிவு செய்து அவனை சிறைக்கு அனுப்புவது மட்டும்தான் உன்னுடைய வேலையை தவிர அவனை அடித்துக் கொள்வதற்கு உனக்கு அதிகாரம் இருக்கிறது என்றால், சட்டத்தில் இல்லாத அதிகாரம் உனக்கு இருக்கிறது என்றால், சட்டத்தை விட நீ அல்லவா பெரியவன்?
ம்.
சட்டம் திருட்டுக்கு ரெண்டு ஆண்டு தண்டனை என்று சொல்கிறது. இந்த ஐந்து போலீஸ்காரனும் அந்த பெரிய போலீஸ் அதிகாரிகளும் மரணம் தான் அதற்கு தண்டனை என்று சொல்கிறார்கள். நீ யார் இந்த சட்டத்தை மீறி தண்டனையை விதிப்பதற்கு? thirumavalan தினமும் பத்திரிகையில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவரே தவிர ஒரு ஆழமாக சிந்தித்து பேச வேண்டாமா? இது யார் ஆட்சி செய்தாலும் இதுதான் இருக்கும் என்றால் நீங்களெல்லாம் எதற்கு ஆள வேண்டும்? நீங்களெல்லாம் எதற்கு அதிகாரிகளாக இருக்க வேண்டும்?
ம்.
போலீஸை அரசாங்கத்தினுடைய பிடியிலிருந்து விடுவி. அது சட்டத்தை நெறிப்ப சட்டத்தை காக்க வேண்டிய கருவி அது.
ம்.
அவன் சட்டத்தை காக்கவில்லை என்றால் அதனுடைய பொறுப்பு கடுமையாக இருக்க வேண்டும்.
ம்.
Make it an autonomous body. நான் சொல்கிறேன், உனக்கு எல்லா அரசாங்கத்திலும் இதுதான் நடக்கும் என்று சொன்னால் நான் திருமாவளவனுக்கு சொல்கிறேன், ஆட்டானமஸ் பாடியாக ஆக்கு, நடக்கிறதா இல்லையா என்று பார். ஒரு கட்டத்துக்கு மேல் சிந்திக்க தெரியவில்லை, நீங்கள் போன கட்டத்திற்குள்ளே தான் போவீர்கள் என்றால் அப்புறம் எதற்கு நீங்கள் எல்லாம் ஆட்சி மாற்றத்தை நோக்கி வர வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? நீங்கள் எதற்கு முதலமைச்சராக வேண்டும்? நீங்கள் நீங்கள் முதலமைச்சரானாலும் போலீஸ்காரன் அடித்துக் கொள்ளுவான் என்று சொன்னால் எதற்கு இந்த போலீஸ், எதற்கு இந்த அரசாங்கம்? அரசாங்கத்தினுடைய அயோக்கியத்தனமான அரசாங்கத்தினுடைய பிடிக்குள் போலீஸ் இருக்கின்ற வரையிலும் இவர்களும் அவர்களும் கூட்டு களவாணிகள்.
ம்.
அதனால் இதுதான் நடக்கும்.
ம்.
அதிகாரிகள், போலீஸ்காரர்கள், ஆட்சியாளர்கள் மூன்று பேரும் கூட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் மட்டும் இதில் சேரவில்லை.
ம்.
நீதிமன்றத்திற்கு போகின்ற வழக்குகள் ரொம்ப குறைவு.
ம்.
நீதிமன்றம் எல்லாரையும் தண்டித்து விடுவதும் இல்லை. அதில் பாதி பேர் புரியாத நீதிபதிகளும் இருப்பார்கள். அதனால் தண்டித்து விடுவதும் இல்லை. ஏதோ ஒன்று இரண்டு நடக்கும், அவ்வளவுதான். தவிர என்ன என்றால் நேரடியாக நீதிமன்றம் ஆட்சியாளனுக்கு கட்டுப்பட்டதாக இல்லை என்பதுதான் ஒரு நல்ல விஷயமே தவிர நாலு தூண்களிலும் மூன்று தூண்கள் விழுந்து விட்டது.
ம்.
சும்மா சொல்லுகிறார், ஒரு புரிதலும் இல்லாமல் பல சமயங்களில் thirumavalan பேசுகிறார். நான் ஆண்டாலும் சரி, எவன் ஆண்டாலும் சரி, போலீஸ் இதைத்தான் செய்யும் என்று சொன்னால், அதுக்கு மாற்று உனக்கு பண்ண தெரியாது என்று சொன்னால், போலீஸ்காரன் வந்து கொலை செய்கின்ற அதிகாரம் உடையவனாக மாறுவான் என்று சொன்னால், இதுதான் போலீஸின் இயல்பு, அரசாங்கத்தின் இயல்பு என்று சொன்னால் எப்படி நாட்டிலே வாழ்வது? சிங்கப்பூரில் எப்படி இருக்கிறதா? உலகத்தின் சிறந்த நாடுகளிலெல்லாம் போய் பார், எங்கேயாவது சட்ட மீறல் நடக்குமா? போய் சிங்கப்பூரில் இருக்க மனிதன் இல்லையா, அங்கே என்ன தெய்வமாக வந்து ஆளுகிறது? இதெல்லாம் தெரியாதா? எப்பொழுது பார்த்தாலும் இந்த மந்திரிகளிடம் போய் இவர்களை க க இதை அடித்து கொலையடித்து வாழ்வதே அரசியலாகின்ற ஆகிவிட்டால் உன்னுடைய சிந்தனைகளும் மழுங்கி போய்விடும்.
ம். இல்ல, தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள் லாக்அப் டெத்தில் இந்த நாலு வருஷத்துல இறந்து போன இருபது குடும்பங்களை சந்திச்சு இந்த சேர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்கிறதா செய்திகள் வெளிவரதா பார்க்குறோம். விஜயோட இந்த நகர்வு சரியானதா பார்க்குறீங்களா?
இது இது இதெல்லாம் சரியானது தான், தப்பென்று நான் சொல்லவில்லை. தவறுகளை எடுத்து முன்வைப்பதும் அதை கண்டித்து பேசுவதும் ஒரு எதிர்க்கட்சி தலைவனுக்குரிய நல்ல பண்பு தான். அதில் பிழை ஒன்றும் இல்லை. தீர்வு சொல்ல தெரியவில்லையே, நான் தானே தீர்வு சொல்லுகிறேன். Make police an autonomous body, it should be free from the clutches of the government. நான் தானே தீர்வு சொல்கிறேன்.
ம்.
பொறுப்பாக்கவர்களே, அதற்கு பிறகு தவறு செய்தால் அது ரொம்ப கடுமையாக இருக்க வேண்டும்.
ம்.
அவர்கள் சட்டம் எதுவோ அதற்கேற்றவாறு காக்கி உடை அணிந்து செயல்பட வேண்டும்.
ம்.
நான் எனக்கு ஒரு கூட்டம் நடத்த அனுமதி வேண்டும் என்றால் உடனே மந்திரி முகத்தை பார்ப்பான். இவன் நம்மளை பேசுவான், ஆகவே அவனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் அவன் சொல்லுவான். இவன் உடனே அனுமதி மறுப்பான். என்னோட போலீஸுக்கு இந்த அரசாங்கத்திற்கு ஏவப்படுகின்ற நாய்களாக போலீஸ் ஆக்கப்பட்டிருந்தால் என்ன நியாயம் இந்த நாட்டில் நடக்கும்? உன் கையில் இருக்கிற நாயைப் போல நீனும் ஏவப்பட்டால் செயல்படுகின்ற நாயாக அரசாங்கத்திற்கு இருந்தால் எப்படி போலீஸை வந்து மக்களுக்கு நன்மை செய்ய முடியும்?
ம். இது ரொம்ப கடுமையான வார்த்தைகள் இல்லையா போலீஸை பற்றி?
ஐயோ, நான் இதை விட கடுமையாக பேசுவேன். நீ மனித உயிர்களை குடிக்கிறாய். இருபத்தைந்து பேரை லாக்கப்பில் வைத்து சாகடிப்பது பல பேர் எந்த
நேர்மையான அதிகாரிகள் இருக்க தான் செய்றாங்க. அப்படி ஒட்டுமொத்த போலீஸையும் நம்ம சொல்றோமா?
இருக்கத்தான் செய்தார்கள் என்பதில் நீதி கிடைக்குமா? அதே அரிசியும் கிடக்கிறது கல்லிலே என்பது போலது. இதெல்லாம் இது பேச்சுக்கு பேச்சு பேசக்கூடாது.
சரி, விஜய் இந்த ஆர்ப்பாட்டத்தை என்ன மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கணும்னு சொல்ல வரீங்க?
அதில் எடுக்க வேண்டும், அதுக்கு மாற்று சொல்ல வேண்டும். என்ன நான் வந்தால் இந்த போலீஸ் அவர் சொல்லுவார். அது அது thirumavalan வைக்கின்ற கேள்வி சரியான கேள்வி. எவன் வந்தாலும் இப்படித்தான் இருக்கும் என்று அவர் ஏன் சொல்லுகிறார் என்றால், இதற்கு மேலான தளத்தில் உள்ளவன் இங்கே கிடையாது. ஆனால் மேலான தளத்தில் உள்ளவன் இந்த போலீஸை ஏவல் நாயாக பயன்படுத்த மாட்டான். ஏனென்றால் அவனுடைய வேலை திட்டமிடுவது, மக்களுக்கு வரிகளை வரியை பெறுவது, திட்டமிடுவது, அவர்களுக்கான நன்மைகளை நாம் திட்டம் திட்டங்களின் மூலமாக செய்து கொடுப்பது, அவர்களுடைய வறுமையிலிருந்து அவர்களை விடுவிப்பது தான் அரசாங்கத்தினுடைய வேலையை தவிர சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவது என்பது இந்த அதிகாரிகள் தவறு செய்யாதவாறு மேற்பார்ப்பது தான்.
ம்.
கமிஷனருக்கு ஒரு லட்ச ரூபாய் அபராதம் கொடுக்கிறது நீதிமன்றம். ஏனென்றால் விதிமீறல் கட்டணங்களை அவர் அனுமதிக்கிறார்.
ம்.
விதியை உண்டாக்கிவிட்டு விதிமீறல் கட்டணங்களை அனுமதிக்கின்ற அதிகாரியை நான் சொல்லுகிறேன், இருபது ஆண்டுகள் ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும். அவனுக்கு என்ன நீ ஒரு லட்சம் அபராதம் போடுகிறாய்? தப்பு செய்தவனுக்கான தண்டனை உன்னிடம் கூடுதலாக இல்லை, வெறும் ஒரு லட்சம் ரூபாயை அவன் கையிலே அதிகாரம் கொடுத்து இந்த ஊரினுடைய அமைப்பு இவன் கையிலே இருக்கிறது, கமிஷனர் கையிலே இருக்கிறது.
ம்.
அவன் டி நகரில் இருக்கிற ரொம்ப கடைகள், ரொம்ப நகை கடைகள், ரொம்ப துணி கடைகள், விதிமீறி கட்டப்பட்ட கடைகள்.
ம்.
நான் சொல்கிறேன், டி நகரில் அந்த வீதியில் கட்டப்பட்டிருக்கின்ற கொடைகள் க அஞ்சு மாடிக்கு பத்து மாடி, நாலு மாடிக்கு ரெண்டு மாடி, வீதியில் இழுத்து கட்டுவது, பிளாட்ஃபாரத்தில் சேர்த்து கட்டுவது என்று டி நகரில் மட்டும். டி நகர் ஒரு கொள்ளை கூட்டம், துறைமுகம் ஒரு கொள்ளை கூட்டம். ரெண்டு எம்எல்ஏயும் அடிப்பான் அடிப்பான் பாருங்களா, அப்படி அடிப்பான் ரெண்டு எம்எல்ஏ.
ம்.
டி நகரில் எம்எல்ஏ இருக்கிறவனும் சரி அவனும் சரி, இவர்களுக்கெல்லாம் கொள்ளை.
ம். நீங்களும் துறைமுகம் தான் தானே?
நான் துறைமுகத்தில் ஏதாவது இருந்தால் அடித்தேனா என்று நீங்கள் சொல்லுங்கள். பேசுவதற்கு ஒரு மனிதன் வேண்டுமே, சொல்ல வேண்டுமே.
ஆ. ம்.
சொல்லு, நான் இப்படித்தான் இருக்கிறேன். ம் அடியா அந்த துணிக்கடைக்காரனை நகைக்கடைக்காரனை வைத்துக்கொண்டு டி நகரில் அவன் பையா செய்யாத சட்டமீறல்கள் கிடையாது, இவன் வாங்காத லஞ்சம் கிடையாது.
ம்.
ஆனால் இந்த அதிகாரிகளை எதற்காக ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்கிறேன்? நான் சொல்லுகிறேன், குற்றத்திற்கு குறைவாக தண்டனை கொடுத்தாலும் குற்றங்கள் ஒழியாது, குற்றத்திற்கு மீறிய தண்டனைகள் கொடுத்தாலும் குற்றம் ஒழியாது. இந்த நீதிபதி ஒரு லட்சம் ரூபாய் தண்டனை கொடுத்தார், அது அது என்று மெய்ப்பிக்கப்பட்ட பிறகு அவனை பதினைந்து ஆண்டுகள் அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும்.
ம்.
ஏனென்றால் இந்த நாடு, இந்த ஊரினுடைய ஒழுங்கே அவன் கையில் இருக்கிறது. எப்பொழுது அவன் அந்த ஒழுங்கை மீறிவிட்டாலும் அந்த நாயை இருபது ஆண்டுகள் தண்டி, பதினைந்து ஆண்டுகள் தண்டி, பத்தாண்டுகள் தண்டி.
ஒன்றுமில்லாமல் சும்மா அந்த தண்டனைகளை சிலவற்றுக்கு ஏற்றி ஏற்றி போடுவது, போட்டு விட்டு நாங்கள் பார்த்தீர்களா காத்து விட்டோம் என்று சொல்வது. இந்த ஐஏஎஸ் அதிகாரி இவ்வளவு படித்தவன், இந்த ஊரை காக்கின்ற பொறுப்புடையவன், தன்னுடைய பொறுப்பை மீறிய போது இந்த ஊரிலே விதிமீறல் கட்டணங்கள் இத்தனை பெரியதற்கு இந்த கமிஷனர் மாதிரி பல கமிஷனர்கள் காரணம். ஒரு கமிஷனரை நீ தூக்கிலே போடு, ஒரு கமிஷனரை பத்தாண்டுகள் தண்டி, அடுத்தவன் செய்ய மாட்டான். அவன் பெண்டாட்டி சொல்வாள், பாதி நாளைக்கு நீ சிறையிலேயே இருப்பதற்கு நான் எதற்கு உன்னை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று கேட்பாள். இல்லை உனக்கு பணம் தான் கொண்டு வந்து வைத்திருக்கேன், என் பணம் வேறு ஆளை வைத்துக் கொள்ளவா என்று கேட்பாள். இல்லை சொல்கிறேன், கேட்பாள். இல்லை நீ இருக்க வேண்டும்டா, புருஷனாக இருக்க வேண்டியவன் இருக்கவில்லை என்றால் வெறும் பணத்தை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வது என்று கேட்பாள். இதெல்லாம் கெட்டு நாசமாக்கி விட்டார்.
விஜய்கிட்ட என்ன மாதிரி கோரிக்கைகள் வச்சா சரியா இருக்கும் காவல்துறை சார்ந்து?
அவருக்கு தெரியாது. அவர் போலீஸை எப்படி ஆட்டானமஸ் ஆக்குவது என்பதை பற்றி அவருக்கு தெரியாது. அதையெல்லாம் செய்ய முடியுமா என்று தெரியாது. அவ்வளவு பெரிய புரட்சியெல்லாம் செய்யக்கூடிய மண்டை அவருக்கு இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அதெல்லாம் பெரிய ஆட்கள் செய்ய வேண்டும். அது அமைப்பு ரீதியாக அந்த அமைப்பை சுயேட்சையாக ஆக்கி, அதே மாதிரி வல்லபாய் பட்டேல் அப்படி தான் வகுத்தார். ஐஏஎஸ் அதிகாரியை இவன் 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 என்னிடம் என்னை இடம் மாற்றுகிற அதிகாரமும் என்னை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட அதிகாரமும் இந்த மந்திரிகளுக்கு இருக்கின்ற போது நான் எப்படி இவனை எதிர்த்து நிற்க முடியும் என்று கேட்டார்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள். இந்த கமிஷனரெல்லாம் இருக்கிறானே, இவனுக்கெல்லாம் சட்ட பாதுகாப்பு இருக்கிறது, இவனுக்கெல்லாம் சட்ட பாதுகாப்பு இருக்கிறது, இவனை வேலையை விட்டு தூக்க முடியாது. இவனை வந்து வேண்டுமானால் கொண்டே நா நாசரம் நாசரத்து பேட்டையில் போடலாம், அவ்வளோதான் செய்யலாமே தவிர அவனை வேலையை விட்டு தூக்க முடியாது. இவ்வளவு பெரிய பாதுகாப்பை ஒரு ஐஏஎஸ் படித்தவனுக்கு கொடுத்து வைத்தால்தான் இந்த நாடு வாழும் என்று நினைத்து வல்லபாய் பட்டேல் செய்த வேலைக்கு இவர்களெல்லாம் செய்கின்ற வேலையை பாருங்கள். சட்ட மீறலை அனுமதிப்பது, காசு வாங்குவது. எதற்காக சட்டமீறல்? நீ தேவையில்லாமல் காசு வாங்காவிட்டால் அனுமதிக்க வேண்டும். உனக்கு என்ன அவன் வேண்டியவன்? மந்திரி சொன்னால் போடா நாயே, நானா ஜெயிலுக்கு போவது, நீ அல்லவா போக வேண்டும், போ, நீ உத்தரவு போடு, இந்த சட்டமீறலை அனுமதி என்று நீ எனக்கு உத்தரவு போடு, நான் கேட்கிறேன் என்று சொல்ல வேண்டியதானே அந்த அதிகாரி. எந்த ஒன்றிலாவது அவ்வளவிலும் சட்டமீறல், அவ்வளவிலும் சட்டமீறல். அது காசு. நான் விடாமல் சொல்கிறேன், சிங்கப்பூர் தான் நான் வாழ்வதற்கு தகுதியான நாடு. எனக்கு ஒரு குடியுரிமை கொடுத்து என்னை அங்கே வந்து வாழலாம் என்று சொன்னால் இந்த நெறிகட்ட மனிதர்களுக்கிடையே வாழ்வதை விட லீக்குவான் உருவாக்கி அந்த சொர்க்கத்தில் வாழ்வது சிறந்தது. அந்த நாட்டில் பாஸ்போர்ட் வைத்திருக்கிறவங்க நூற்றி இருபது நாட்டில் சோதனையே இல்லாமல் உள்ளே விட்டுருவான். அந்த குடிமகன் அவ்வளவு சிறப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறான் என்று உலகம் மதிக்கிறது. நீ அயோக்கியன், அப்புறம் நீ எந்த குடிமகனை உருவாக்குவாய்? அப்புறம் பிச்சைக்காரர்களை தான் உருவாக்குவாய். மூணு சென்ட் நிலம் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், சமாதானமாக சமாதானமாக மழுங்கி விடும் அந்த உணர்ச்சி. அந்த நெஞ்சு, அந்த தாயினுடைய வயிறு எரிய வேண்டும், எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். என் மகனை கொன்றார்கள் கொன்றார்கள், காளியாத்தா நீ ஒரு தெய்வந்தானா, இதை கேட்க மாட்டாயா என்று கொதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவனெல்லாம் தூக்கில் தொங்குவான்.
ம்.
சரி, ஏதோ போயிடுச்சு, என்னமோ நமக்கு நாலுக்கு ரெண்டு இங்கே ஏதோ தர்றாங்க. இந்த மழுக்கி விடுறேன், மழுக்கி விடுறேன்.
ம்.
அந்த தாயினுடைய மனதை மழுக்கியது தான் தப்பு என்று நான் சொல்கிறேன். உன்னுடைய உணர்ச்சியை மழுக்கி விட்டார்களே, நான் உனக்காக கொதிக்கிறேன்.
ம்.
உன்னுடைய வகுறு கொதித்தால் உன்னுடைய காளி கேட்பாள், கேட்பாள்.
ம். ம்.
சமாதானமாகி விட்டாய் போ.
ம். சரிங்க.
மழுக்கி விட்டார்கள் நம்முடைய மக்களின் உணர்ச்சிகளையே மதிய மழுக்கி விட்டார்கள், மழுக்கி விட்டார்.
ம்.
ஏன் உன்னுடைய கணவனை கொன்று விட்டேன், சரி பரவாயில்லை, உனக்கு இங்கே அரண்மனையிலேயே பாதியை எழுதி தருகிறேன் என்று கண்ணகியிடம் சொல்லியிருந்தால், அரண்மனையில் பாதியை எழுதி தருகிறேன், ஒரு ஐநூறு ஏக்கர் நிலம் தருகிறேன், பாண்டிய நாட்டில் உனக்கு தனி மரியாதை என்றும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவள் நீ என்றும் நான் செய்து விடுகிறேன் என்று பாண்டியன் சொல்வது போல இருக்கிறது.
ம்.
கொதித்தால் நீயும் சாடா என்று சொன்னான். இது மாதிரி சட்ட மீறல்கள் உள்ள நாட்டினுடைய முதலமைச்சர்களை பாவம் கவ்வும் என்கின்ற மெய்யியல் அறிவு நம்முடைய முதலமைச்சருக்கும் கிடையாது, கருணாநிதிக்கும் கிடையாது.
ம்.
நான் சொல் இந்த பாவங்களெல்லாம் போகவே போகாது.
ம்.
நீ எல்லாரையும் காப்பாற்றி விட்டதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். ஐயா, இந்த பதவியில் இருப்பது என்பது எளிதானது என்று நீங்கள் நினைக்க நினைக்க நினைக்காதீர்கள். நாமெல்லாம் அதிகாரத்திற்கு போகவில்லை என்றால் அந்த அளவுக்கு பாவங்கள் மிச்சம்.
ம்.
நம்மளை பாதி பேர் கவுத்து விடுவான். எல்லாம் இந்த பாவங்களெல்லாம் உன்னைத்தான் வந்து சேர்ந்தோம். அந்த உயிர் துடிதுடித்து செத்ததே, அந்த நீதியை, நியாயத்தை, சட்டத்தை நீ கடைப்பிடித்திருந்தால் அந்த மனிதன் சாவானா?
ம்.
நேர்மையான போலீஸின் கீழே அவன் சாவானா? அந்த பொம்பளை, அந்த எவ்வளோ ஒருத்தி இருக்கிறாளே, அவளுக்கெல்லாம் இந்த இது நடக்குமா?
நிகிதா. ம்.
அவளை இன்னும் விட்டு வைத்திருக்கிறார்கள்.
ம்.
நியாயமாக அவளை பிடித்து உள்ளே வைத்திருக்க வேண்டும்.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.